ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இப்போ நடந்து முடிஞ்ச கேப்டன் மில்லர் மூவியோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட், அதாவது கேப்டன் மில்லர் மூவியோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்து சிவராஜ்குமார், மாரி செல்வராஜ், ஆர்ட் டைரக்டரான ராமலிங்கம், அருண் மாதேஸ்வரன், ஜி பிரகாஷ், பிரியங்கா மோகன், தனுஷ் அண்ணன் இவங்க எல்லாரும் பேசின விஷயத்தை பற்றி சிம்பிளாக இங்கே நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுதீப் கிஷன் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நானும் அருண் மாதேஸ்வரன் ரொம்ப இயர்ஸாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம். இது மாதிரி ஃபோன் பண்ணி சொன்னாப்புல, இது மாதிரி கேப்டன் மில்லர் மூவியில் ஒரு முக்கியமான இம்பேக்டான ரோல் ஒன்று இருக்குது, நடிக்கிறேன்னு சொல்லி கேட்டார். நான் வந்து தனுஷ் அவரோட அந்த வெற்றியை, அவரோட உழைப்பை ரொம்ப ரொம்ப ரசிக்கிறவன், ரொம்ப ரொம்ப மதிக்கிறவன். அதுக்காகவே கண்டிப்பாக நான் ஒத்துக்கிட்டு நான் வரேன்னு சொல்லி இந்த மூவியில் வந்து நான் சேர்ந்தேன். டைரக்டர் அருண் மாதேஸ்வரன் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து தனுஷ் சார் வந்து நான் வந்து 2011வது வருஷம் தேவதாஸ்னு ஒரு மூவி எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அந்த ஸ்டோரியை தனுஷ் சார்கிட்ட தான் சொல்லி அவரை தான் ஆக்ட் பண்ண வைக்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணேன். ஆனால் அப்போதைக்கு அது நடக்கலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராக்கி, சாணி காயிதம் இந்த படங்கள் எனக்கு அமைஞ்சு அந்த படங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் தனுஷ் சாரை பார்த்து கதை சொன்னேன். கதை சொன்ன உடனே தனுஷ் சார் வந்து என் மேலே அந்த ஸ்டோரி மேலேயும் வச்ச நம்பிக்கை தான் இப்போ உங்கள் முன்னாடி கேப்டன் மில்லராக வந்து நிற்கிது. எனக்கு வந்து தனுஷ் சாரை ஒரு ஆக்டராக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் வந்து மற்ற நடிகர்கள் மாதிரி ஏதோ நமக்கு வரதை நடிப்போம், கமர்ஷியல் நடிச்சுட்டு அப்படியே அப்படியே போயிட்டே இருப்போம், ஒரே லைனில் போயிட்டு இருப்போம் அப்படின்னு நினைக்க மாட்டார். அவர் நிறையா ஜான்ரால பண்ணுவார். அதுவும் இல்லாமல் அவருக்கு எக்ஸ்பிரிமெண்டல் மூவி பண்ணுறது அவ்வளோ ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. ஏன்னா அவர் நடிப்புக்கு தீனி போடுற விதமான கதைகள் வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் இந்த கதைக்கு தனுஷ் சார் தான் கண்டிப்பாக நடித்தா ஒர்த்தாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நம்பி போனேன். தனுஷ் சாருக்கு என் மேலே வச்ச நம்பிக்கை, நான் தனுஷ் சார் மேலே வச்ச நம்பிக்கை, எங்கள் எல்லாத்து மேலே நீங்கள் வச்ச நம்பிக்கை, இந்த படத்து மேலே நம்ம எல்லாரும் வச்ச நம்பிக்கை கண்டிப்பாக வெற்றி பெறும், உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புறேன்னு சொல்லி அருண் மாதேஸ்வரன் முடிச்சார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்ட் டைரக்டர் ராமலிங்கம் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, கர்ணன் மூவிக்கு நான் தான் ஆர்ட் ஒர்க் பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த செவுத்தில் வந்து தனுஷ் சார் ஃபோட்டோ வந்து அந்த நெருப்பு கங்குலேயே வரையணும். அப்படி நான் வரையும் போது நான் யாரை நினச்சி வரைஞ்சேன்னா, நான் வந்து இது ரஜினி சாரோட மிகப்பெரிய ரசிகன். ஆனால் ரஜினி சார்ட்ட இருக்க அதே கிரேஸும் அந்த ஒரு பவர் ஃபயரும் தனுஷ் சார்ட்ட நான் பார்க்குறேன். அவர் நினச்சி தான் நான் வரைஞ்சேன். ஆனால் தனுஷ் சார் முன்னாடி வந்து நின்னார். அந்த ரஜினி சாருக்கு அடுத்து இண்டஸ்ட்ரியில் நான் ஒருத்தருக்கு ஃபேன் அப்படின்னா அது கண்டிப்பாக தனுஷ் சாருக்கு தான். அவரோட உழைப்புக்கும் அவரோட அந்த யாராலும் அசைக்க முடியாத அந்த நடிப்பு திறமைக்கும் நான் என்றைக்குமே ஒரு மிகச்சிறந்த ரசிகனாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் முடித்தார். சிவராஜ்குமார் பார்த்தீங்கன்னா, ஜெயிலர் மூவிக்கு வந்து எனக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லை, எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றின்னு சொல்லி சொன்னார். தனுஷ்க்கு நான் மிகப்பெரிய ஃபேனுன்னு சொல்லி சொன்னார். ஏன்னா நான் சென்னையில் தான் பிறந்து வளர்ந்தேன். நான் சின்ன வயசில் இருக்கும்போது எப்படி இருப்பேனோ அந்த ஆட்டிடியூட், அந்த டாம்பாய் கெட்டப்பு, ஒரு மாசிவ் லுக்கில் ஒரு ரொம்ப யதார்த்தமாக இருக்க ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ். என்னையே அப்படியே சின்ன வயசில் பார்க்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும் தனுஷ். அதனால நான் தனுஷ் கூட ரொம்ப கனெக்ட் ஆயிடுவேன். நான் இன்றைக்கி நேற்று தனுஷோட ஃபேன் கிடையாது, தனுஷோட ஃபாலோ பண்ணுறவங்க கிடையாது. தனுஷோட ஃபஸ்ட்டு ஃபிலிம்லேருந்து நடிப்பை பார்த்துட்டு இருக்கேன்.
dhanush மிகப்பெரிய மிகப்பெரிய வேர்ல்ட்லேயே ஒன் ஆஃப் the finest ஆக்டர்னால் அது dhanush தான். நான் தனுஷோட மிகப்பெரிய ரசிகன். அந்த மூவியில் நானும் dhanush சேர்ந்து ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாத்துக்கும் உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நம்புறேன்னு சொல்லி அவர் பேசி முடிச்சார். அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டிடி கேட்டாங்க, சார் நீங்கள் ஏதாச்சும் ஒரு சாங்க்கு டான்ஸ் ஆனீங்கன்னா நல்லாயிருக்கும்னு சொல்லி கேட்குறப்ப அவர் சொன்னார், எனக்கு தனுஷோட பொல்லாதவன் மூவிலேருந்து மின்னல்கள் கூத்தாடும் மலைக்கார் அந்த சாங் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவராக கேட்டு ஆடினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கேப்டன் மில்லர் மூவியில் இருக்க கோரனார் சாங் இருக்குல்ல, கோரனாரு கோரனார் அந்த சாங் இருக்குல்ல, அது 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 போட்டாங்க. இவர் கீழே இறங்கி வந்து dhanush sir இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் பண்ணாங்க. செம்ம செம்ம ரெஸ்பான்ஸ் கிடச்சிச்சு, செம்ம மாசாக இருந்துச்சு. பிரியங்கா மோகன் வந்து பேசும்போது எனக்கு இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப நன்றி, dhanush sir கூட சேர்ந்து நடிச்சது ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு இறங்கி போக பார்த்தாங்க. அதுக்கு டிடி கூப்பிட்டு கேட்டாங்க, dhanush சார்கிட்ட உங்களுக்கு தாடி வச்ச dhanush பிடிக்குமா இல்லை க்ளீன் சேவாக இருக்க dhanush பிடிக்குமான்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு தாடி வச்ச dhanush தான் பிடிக்கும், ஏன்னா பசங்கனாலே தாடி வச்சிருந்தா அழகுன்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே, தனுஷோட உங்களுக்கு ரொமான்டிக் மூவி பண்ண பிடிக்குமா இல்லை ஆக்ஷன் மூவி பண்ண பிடிக்குமான்னு கேட்டாங்க. ஆக்ஷன் மூவி ஏற்கனவே பண்ணிட்டோம் கேப்டன் மில்லர், அதுக்கடுத்து இனிமேல் பண்ணால் ரொமான்டிக் மூவி பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. dhanush சாரோட அந்த நடிப்பு திறமை வந்து நான் பார்த்து ரொம்ப வியந்தேன் ஒவ்வொரு சீன்லையும் அப்படின்னு சொல்லி பிரியங்கா மோகன் சொன்னாங்க. மாரி செல்வராஜ் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஆடியோ லான்ச், ஒரு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் அப்படி கிடையாது, இது என்னோடய ஃபேமிலி ஃபங்க்ஷன், அதுக்கு நான் கண்டிப்பாக வரணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். dhanush சார் பார்த்தீங்கன்னா நான் கர்ணன் மூவியில் ரொம்ப பசியோடு வச்சுட்டேன், சண்டை போடக்கூடாது, இங்கே அமைதியாக இருக்கணும் அங்கே அமைதியாக இருக்கணும் அப்படின்னு வச்சுட்டேன். ஆனால் இங்கே கேப்டன் மூவி பார்க்குறப்ப தான் தெரியுது அவருக்கு ஆக்ஷன்ஸ் எவ்வளோ சூப்பராக ஒர்க் ஆகுது, அவர் ஆக்ஷனில் எவ்வளோ எப்படி பின்னி பெடல் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் கர்ணன் மூவி முடித்தோடனே ரெண்டு பேரும் அடுத்த மூவி பண்ணுறதை சைன் பண்ணியிருந்தோம். ஆனால் அதுக்குள்ளே எனக்கு மாமன்னன் அது மாதிரி சின்ன சின்ன ப்ராஜெக்ட் வேறு நிறையா வந்துருச்சு. நான் dhanush சார்கிட்ட கேட்டேன், சார் இந்த மாதிரி ப்ராஜெக்ட் வருங்க நான் பண்ணிட்டு வந்துட்டுமான்னு கேட்டேன். தாராளமாக போய்ட்டு வான்னு சொன்னார். அதுக்கு அது முடிச்ச கையோட இன்னொரு ப்ராஜெக்ட் வந்துச்சு, அதுக்கும் போய் கேட்டேன், சார் இதே முடிச்சுட்டு வந்தாருன்னு தாராளமாக போயிட்டு வான்னு சொன்னார். ஆனால் கிளம்பும்போது ஒன்று சொன்னார், உங்கள் எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு ஃப்ரீ ஆகிட்டு நீங்கள் தெளிவாக வாங்க, வரும்போது தெளிவாகவும் கர்ணனோட மிகப்பெரிய கதையை எடுத்துகிட்டு வாங்க, கர்ணனோட இன்னும் 2 மடங்கு இன்டென்ஸ் அதிகமாக இருக்க மிகப்பெரிய கதையை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு தான் நானும் யாராவது உழைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த ஆக்ஷன் சீன்ஸ்லாம் பார்த்தோன்னே நம்ம மூவிலே ஆக்ஷன்ஸ் வைக்கணும், dhanush சார் ஆக்ஷனில் வேறு லெவலில் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நடிப்பு இது மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் ஆக்ஷன் இந்த அளவுக்கு வேறு லெவல் பண்ணுவார்னு நான் எதிர்பார்க்கல. கண்டிப்பாக அடுத்து நம்ம சேர்ந்து நம்ம அடுத்து பண்ணுற மூவியில் நிறைய ஆக்ஷன்ஸ் வைக்கிறோம் சார், நம்மளும் மாஸ் பண்ணுறோம்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நானும் dhanush சாரும் இணைய போகிற அடுத்த மூவி என் வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையான மூவியாக எனக்கு இருக்கும், லைஃப் டைம் செட்டில்மெண்ட் மூவியாக எனக்கு இருக்கும்னு சொல்லி மாரி செல்வராஜ் பேசி முடிச்சார். இந்த ஜிவி பிரகாஷ் பேச வந்து என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, நானும் தனுஷும் கடந்து வந்த பயணம் பார்த்தீங்கன்னா ஒரு எங்களை மிகச்சிறந்த நண்பர்களாக மாற்றிருக்குன்னு தான் சொல்லணும். அதுவும் இல்லாமல் இந்த மூவியில் சில சீன்ஸ்லாம் பார்த்தேன், அந்த dhanush சார் கன்ஸ் ஹேண்டில் பண்ண விதம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மூவி வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் கன்ஸை ஹேண்டில் பண்ணுறது இவரை பார்த்து கற்றுக்குவாங்க. ஏன்னா அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாகவும் அவ்வளோ ஸ்டைலிஷாகவும் அவ்வளோ மேசிவாகவும் அந்த கன்ஸை ஹேண்டில் பண்ணியிருக்காரு.
படம் ஓவரால் செம்ம செம்ம ஒர்த்தாக வந்திருக்கு, நெருப்பாக வந்திருக்கு, உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும் நம்புறோன்னு சொல்லி ஜி பேசி முடித்தார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணன் பேச வந்தார். சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க, நான் நடிக்க வந்ததுலேருந்து சேர்த்த என்னோட சிறு துளிகள்லாம் இப்போ சேர்ந்து பெருவெள்ளமாக வந்திருக்கீங்க என்னை பார்க்குறதுக்காக என் ரசிகர்கள் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தார். இப்போ இருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா காலகட்டத்தில் எது பேசினாலும் எங்கே பேசினாலும் யார்கிட்ட பேசினாலும் பார்த்து பக்குவம் பேச வேண்டியது இருக்குது. ஆனால் எனக்கு தெரியும் நான் யாருங்கிறது. இதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் உங்களோட தனித்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பாட்டு போயிட்டே இருங்க, எதையும் யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஆரம்பித்தார். சிவராஜ்குமாரை ஃபஸ்ட்டு சொன்னார், மில்லர் மூவியில் கதவை திறந்துட்டு வர்றீங்க பார்த்தீங்களா சார், அப்படியே தமிழ்நாட்டு மக்கள் மனசுக்குள்ளே வந்துட்டீங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். நீங்கள் என் கூட வந்து நடித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொன்னார். அதுக்கப்புறம் ஜிவி பிரகாஷும் அவருக்குமான நட்பை பற்றி ரொம்ப சுவாரஸ்யமாக நமக்கு தெரியாத பல புது விஷயங்களை தனுஷ் சார் சொன்னார். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொல்லாத மூவி அப்போது ஒரு மியூசிக் கம்போசர்கிட்ட போயிட்டு இந்த கதையை சொல்லியிருக்காங்க, பெரிய மியூசிக் கம்போசர்கிட்ட. அவர் அந்த மியூசிக் கம்போசர் சொல்லியிருக்காரு, ஓகே தான், எனக்கு இந்த மாதிரி சில சீன்ஸ்லாம் மாற்றணும், அப்போ தான் நான் பண்ணி தருவேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வெளியில் வந்துட்டு தனுஷ் சாரும் வெற்றிமாறன் சாரும் பேசும்போது கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி என்ன சார் மாற்றிக்கலாமான்னு கேட்டப்போ வெற்றி சொல்லிட்டாராம், இல்லை நான் மாற்ற மாட்டேன், இதுதான் கதை அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அப்போ தான் தனுஷ் சார் யோசிச்சிருக்காரு. அப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வெயில் மூவிலேருந்து இந்த உருகுதே மருகுதே அந்த சாங் வந்திருக்கு. அதை கேட்டுட்டு தனுஷ் சொல்லியிருக்காரு, சார் இந்த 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 பாட்டு கேட்டேன், செம்ம சூப்பராக இப்போ இந்த மியூசிக் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்கு, செம்மையாக இருக்கும் மியூசிக்கு, வாங்க அந்த பையனை போய் மீட் பண்ணுவோம், அந்த பையன் நமக்கு அடுத்த மியூசிக் டைரக்டரு அப்படின்னு சொல்லி தான் ஜிவி பிரகாஷ் பொல்லாதவனுக்குள்ளே வந்தார். அதிலேருந்து எங்கள் நட்பு தொடர்ந்துக்கிட்டு இருக்குது, இன்னும் தொடரும், இன்னும் நாங்கள் பல வெற்றிகளை பல மேடைகளை உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு நாங்கள் வளருவோம்னு சொல்லி சொன்னார் தனுஷ் சார். அதுக்கடுத்து அருண் மாதேஸ்வரனை பற்றி சொல்லும்போது எனக்கு அருண் மாதேஸ்வரன் பார்த்தீங்கன்னா வெற்றி மரணம் தான் அப்படியே ஞாபகப்படுத்துறாரு. ஏன்னா அவரோட ஓயாத உழைப்பு தான் இன்றைக்கி உங்கள் முன்னாடி வந்து நிற்கிற கேப்டன் மில்லர்னு சொல்லி சொன்னார். அவரோட நம்பிக்கை தான் இன்றைக்கி இந்த படம் உருவாகிறதுக்கு காரணம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அவர் கதை என்கிட்ட சொல்லும்போது ரொம்ப பிக் ஸ்கேலாக இருக்கே, பண்ண முடியுமான்னு கேட்டார். சார் கண்டிப்பாக பண்ண முடியும் சார்னு சொல்லி அப்போ கொடுத்த நம்பிக்கையிலேருந்து தான் இப்போ வரைக்கும் அந்த நம்பிக்கை தான் அந்த மூவி இது மாதிரி ரெடி ஆகிறதுக்கு காரணம். அந்த நம்பிக்கையும் இவரோட அயராத உழைப்பும் தான் காரணம். அருண் மாதேஸ்வரனுக்கு மிகப்பெரிய ஒரு இடம் தமிழ் சினிமாவில் காத்துட்ருக்கு, இந்திய சினிமாவில் காத்துட்ருக்குன்னு சொல்லி சொன்னார். அதுக்கடுத்து நம்ம கேப்டன் விஜயகாந்த் சாருக்காக ரொம்ப மன உருகி பேசினாங்க. ஏன்னா அப்போதைக்கு கேப்டன் விஜயகாந்த் சார் வந்து இறந்தப்போ அவர் வந்து நெதர்லாண்டில் இருந்திருக்காரு, அதனால தான் வர முடியல. நான் விஜயகாந்த் சாருக்காக ஒரு சாங் ஒன்று பாடி அவரை மிஸ் பண்ணுற விதத்தை வெளிப்படுத்தினாங்க. அப்புறம் விஜயகாந்த் சாருக்காகவும் புனித் ராஜ்குமார் சாருக்காகவும் மௌனாஞ்சலி செலுத்துனாங்க. அதுக்கப்புறம் பேசி முடிக்கும் போது டிடி வந்து சில கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ஃபெயிலியரை எப்படின்னே பார்க்கணும்னு சொன்னோடனே ஃபெயிலியரை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணும், அதுலேருந்து நம்ம கற்றுக்கிட்டு அதுக்கடுத்து எப்படி வெற்றி பெறது, எப்படி மேநோக்கி போகிறதுங்கிறத யோசிக்கணும்னு சொல்லி சொன்னார். ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லி கேட்கும்போது ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஜிவி மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் இந்த சோசியல் மீடியானா எப்படின்னு சொல்லி கேட்கும்போது சோசியல் மீடியா வந்து ஒரு வந்து நமக்கே தெரியாத ஒரு மிகச்சிறந்த கால திருடன். அதாவது உங்கள் பொண்ணான டைமை, உங்களோட ப்ரீசியஸான டைம்ஸை உங்களுக்கே தெரியாமல் அந்த சோசியல் மீடியா எடுத்துகிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் இப்போ ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் ஒரு இடத்துல சேர்றீங்கன்னா சும்மா எப்போ பார்த்தாலும் ஃபோனை பார்த்துட்டே இருக்காதீங்க, முகத்தை பார்த்து பேசுங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசி ஜோவியலாக ஜாலியாக இருங்க, எப்போ பார்த்தாலும் ஃபோனு ஃபோனு ஃபோன்கிட்ட கிடக்காதீங்கன்னு சொல்லி சொன்னார் தனுஷ் அண்ணன். பல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. பல சுவாரஸ்யமான மாசான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஆடியன்ஸ்லாம் சேர்ந்து தனுஷ் அண்ணன் கூட பாடியிருக்காங்க. இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சன் டிவியில் வர ஞாயிற்றுக்கிழமை 7ஆம் தேதி 12 மணிக்கு சன் டிவியில் ஒளிபரப்புறாங்க. கேப்டன் மில்லர் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டான இந்த captainmilleraudiolaunch Sun டிவியில் வர 7ஆம் தேதி 12 மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஓகே நண்பா, பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.